எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான இரண்டு தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழ்லைன்லேயே போட்டிருக்கேன். முக்கியமான இரண்டு தகவல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஐடிகே சேலரி. ஐடிகே சேலரி வந்து பார்த்திங்கன்னா க்ரெடிட் ஆகிடுச்சு. ஸோ வந்து I T K two point O salary credit ஆனது எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான். அந்த ஆயிரரூபா பார்த்தோன்னே நிறைய பேருக்கு அப்செட் ஆயிடுச்சு. என்னடா இது, ஃபஸ்ட்லேயும் வந்து ஆயிரரூபா தான் கொடுத்தாங்க, செகண்ட்லேயும் வந்து மூணாயிரம் ஆயிரத்தி ஐநூறு என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தா தௌசண்ட் ருபீஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். ஆயிரரூபா போதுமானதாக இருக்கா, இல்லைன்னா அதிகப்படுத்தணுமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேலரி வந்து ஜூலை மந்த்துக்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து க்ரெடிட் ஆயிடுச்சு. அப்படி யாருக்காச்சும் க்ரெடிட் ஆகலைன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் க்ரெடிட் ஆகிடுச்சு தான் நான் நினைக்கிறேன். நேற்றுக்கு தான் க்ரெடிட் ஆகிடுச்சு. நம்ம வீடியோ போட்டது மாதிரியே இன்னும் இரு தினங்களில் அப்படின்னு சொன்னால் இரு தினம் கூட ஆகலை, அதுக்குள்ளமே க்ரெடிட் ஆகிடுச்சு. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏஐ சேலரி, ஏஐஸ்க்கெலாம் வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதையும் நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதாவது ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எவ்வளோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து அடுத்த மாதத்தில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபருக்கான கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இடம் தேவைன்னா அவங்க இப்போ ஒர்க் பண்ணுற அவங்கக்கிட்ட நீங்கள் கன் அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரான்ஸ்ஃபருக்கான கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. எத்தனை கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி வரீங்க அப்படின்றதையும் வந்து கூகுள் ஷீட்டில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து டெலகிராம் மீட்டிங்கும் வந்து நடந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில கான்வர்சேஷன் வந்து ஏஐஸ்க்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து டெசிஷன் மேக்கிங் வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க ரொம்ப லாங்காக இருக்குது, வேறு எதுனா ஸ்கூல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அதுக்கான ஆப்ஷன் இன்னும் வரலையேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருந்தீங்க. இப்போ அதுக்கான ஆப்ஷன் வந்து விடப்பட்டிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்வர்சேஷன் நீங்கள் முடித்த உடனே உங்களுக்கு வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும். ஸோ வந்து ரொம்ப லாங்லேருந்து வரவங்களாம் கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பிளாக் விட்டு பிளாக்கும் வந்து கண்டிப்பாகவே சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட நீங்கள் முன்னாடியே பேசி வச்சுருந்தா நல்லது. அங்கே போயிட்டு நம்ம திடீர்னு மாற நேரத்தில் வந்து அப்போ தான் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தால் ஆஃபீஸர்ஸ் வந்து கோவப்படுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நீங்கள் வந்து கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வச்சுருங்க. அங்கே போனோடனே இவங்க சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, நாங்களும் சேஞ்ச் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மியூச்சுவலாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் ஒரு நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே போயிட்டு நம்ம சலசலப்போடு பேசிட்டு இருந்தோன்னா அவங்க வந்து எழுந்து போங்க நம்மளை வந்து சொல்லிடுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைடெக் லேபில் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்லலாம், இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வந்து ஐடிகே சேலரியில் நிறைய வந்து அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்குதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. அது ஒன்று. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐடிகேவில் பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து என்ன ஜாப் வரும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச, அதாவது எனக்கு தெரிஞ்ச எந்த இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் நான் உடனே வந்து வீடியோ வந்து போட்டுருவேன். ஸோ முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ ஒரு நாளைக்கு போடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வரதே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து எந்த வித இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் எதுவுமே உங்கள் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணாமல் இருந்தது கிடையாது. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு எதனா டவுட் ஏதாச்சும் இருந்தாலும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து தேவை. ஸோ வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நான் உடனுக்குடனே எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வந்து நம்ம சேனலை வந்து பின்தொடருங்க. Thank you friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.